உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். சவுக்கு சங்கர் அவர்கள் விடுதலையாயிருக்கார் அப்படிங்கிற செய்தி எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் எப்பவும் சொன்னது போல் சவுக்கு சங்கர் அவர்களை மன ரீதியாக யாராலையும் பின்தங்க வைக்கவே முடியாது. எவ்வளவுதான் சித்திரவதைகள், சிறை கொடுமைகள், வழக்குகள், மன ரீதியான துன்புறுத்தல்கள் இப்படி எல்லாமே இருந்தாலும் கூட சவுக்கை பொறுத்த வரைக்கும் அவர் இதுக்கெல்லாம் அச்சப்படக்கூடிய ஒரு ஆள் கிடையாது அப்படிங்கிறத நான் பல தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் நேர்லேயே பார்த்துருப்பீங்க. நேற்று சவுக்கு சங்கர் சிறையை விட்டு வெளியே வந்த உடனேயே ஒட்டுமொத்த மீடியாக்களும் போய் மைக்கை போட்டு அங்கே நின்றுட்டாங்க. சவுக்கு சங்கர் எதிர்பார்த்த மாதிரியே அதே வீரியத்தோட நான் செயல்படுவேன் அப்படிங்கிறத உரக்க சொல்லியிருக்காரு. What next? சவுக்கு சங்கரோட அடுத்த நடவடிக்கை என்ன? savukku media செயல்படுமா? அதுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்ன? அதை சவுக்கு சங்கர் எப்படியெல்லாம் முறியடிப்பார்? சவுக்கு சங்கர் இதுக்கு மேலே எடுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெளிவாக தெரியும். ஆனாலும் இதையெல்லாம் சவுக்கு எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் பேசுகிறத மக்களோட வார்த்தைகளாக உங்ககிட்ட நான் நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறத பகிர்ந்துக்க போகிறேன். பொதுவாகவே அநீதியை எதிர்க்கணும், அநீதியை தட்டி கேட்கணும், அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை எதிர்த்து நிற்கணும். இது வந்து எல்லாருடைய மனசுலேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கோபம், எதிர்த்து கேட்கணும் அப்படிங்கிற வெறி இது எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். ஆனால் எல்லாராலையும் முடியாது. அவங்கவுங்களுக்கு குடும்பம், புள்ள குட்டி, வேலை, தொழில். ஒரு பத்து நாள் பிடிச்சி உள்ளே போட்டாங்கன்னா நமக்கு வேலை போயிடும், நம்ம வேலை செய்கிற இடத்துல திரும்ப வேலை கொடுக்க மாட்டாங்க, நம்ம அரசு ஊழியராக இருக்கோம், வழக்குகள் எல்லாம் சிக்கக்கூடாது, அரசாங்கத்துக்கு எதிராக பேசக்கூடாது, நமக்கு புள்ள குட்டியெல்லாம் இருக்குப்பா, நம்மளை பிடிச்சி உள்ளே போட்டாங்கன்னா குடும்பத்தில் எல்லாம் கஷ்டப்படுவாங்க, நம்ம தினக்கூலிக்கு வேலை செய்கிறோம், நம்ம பத்து நாளைக்கு உள்ளே இருந்தோம்னா சுத்தப்படாது. இப்படி கடந்து போகிறவங்க, இயலாமையால் கடந்து போகக்கூடியவர்கள் தான் அதிகம். இவர்களுடைய குரலாக சவுக்கு சங்கர் ஒலிக்கிறார். பரவாயில்ல, நம்ம மனசில் என்னெல்லாம் நினச்சோமோ அதெல்லாம் அந்த ஆள் பேசுகிறாரியா அப்படிங்கிறவங்க தான் சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்கள். அவர்கள் எல்லாமே கடந்த ஒரு ஐந்து மாதமாக ஒரு வெறுமை அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. யூடியூப் பக்கம் வர்றதுக்கே பலருக்கு பிடிக்கல. நான் எல்லாம் ஜால்ரா கோஷ்டியாக இருக்கானுங்க, பெரிய நலியாக இருக்கவனுங்கள்ட்ட எவனை கேட்டாலும் ஸ்டாலின் ஆட்சியில் பாலாறும் தேனாரும் ஓடுதுங்கிறான், மிரட்டிய ஸ்டாலின்ங்கிறான், மிரண்ட மோடிங்கிறான், வாழ்வீச்சு வேல்வீச்சாவே எல்லாரும் மாறிட்டானுங்க. கொடி மீடியா கோடி மீடியான்னு சொல்லி வடநாட்டில் தான் சொல்லியிருந்தானுங்க. இங்கே அதுக்கு ஜோடி மீடியாவாக தான் இவனோலும் இருக்கானுங்க. வடநாட்டு ஊடகம் கூட அப்பப்போ எப்பயாவது ஒரு தடவை மோடி அரசை எதிர்த்து ஏதாவது பேசுகிறான். இங்கே உள்ளவன் பூரா எதிர்த்து பேசாட்டியும் பரவாயில்ல, அடிக்கிறானுங்க பாருங்க ஜிங் ஜக்கு ஜிங்கு ஜக்குன்னு, அதுதான் ரொம்ப கொடுமையாக இருக்குது அப்படின்னு தான் மக்கள் அந்த வெறுமையை உணர்ந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா பல முக்கியமான விஷயங்கள் இங்கே பேசப்படவே இல்லை. சவுக்கு சங்கர் அவர்கள் விவகாரத்தில் முக்கிய விஷயம் என்னன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுனது மட்டும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை, அதிகாரிகளை எதிர்த்து பேசுனது தான் பெரிய பிரச்சனை.
இப்போ அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் ஒன்று கூடி திட்டமிட்டு தான் அவரை முடக்க பார்த்தாங்க. நீதிமன்றம் நீதி பரிபாலனம் கொடுக்க நாங்கள் இருக்கோம், உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது அப்படிங்கிறத உரக்க சொல்லியிருக்கு. இல்லை நீதி அரசர் முக்கியமாக சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அட்வைசரி போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த குண்டர் சட்டத்தின் மீதான அந்த தீர்ப்பாயம், அது வந்து சவுக்கு சங்கர் விவகாரத்தை தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அட்வைஸாகவே கொடுத்துருச்சு. மரியாதையாக போய் வாபஸ் வாங்கிக்க, இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டில் பொழப்பு நாரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தமிழ்நாடு அரசு தான் போய் அதை வாபஸ் வாங்குச்சு. இதை நம்ம தான் முதல்ல சொல்லியிருந்தோம். எல்லாருமே வந்து குண்டர் சட்டம் ரத்துன்னு தான் சொன்னாங்க. இல்லை இல்லை, தமிழ்நாடு அரசு வாபஸ் வாங்கிருச்சு, சவுக்கு சங்கரிடம் புறமுதுகிட்ட திமுக அப்படின்னு தான் நான் தலைப்பே வச்சு அந்த வீடியோ கொடுத்துருந்தேன். இப்போ அந்த வழக்கு வரும்போது நீதியரசர் என்ன சொன்னார் அப்படின்னா, நல்ல வேலையாக நீங்கள் வாபஸ் வாங்கிட்டீங்க, இல்லைன்னா நான் கடும் நடவடிக்கை எடுத்திருப்பேன் அப்படிங்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டில் ஐம்பத்தோரு சதவீத குண்டர் சட்ட வழக்குகள் போடப்படுது. அதாவது இந்தியா முழுக்க நூறு கேஸ் போட்டாங்கன்னா குண்டாசு ஐம்பத்தோரு கேஸ் தமிழ்நாட்டில் தான் போடுறாங்க. தமிழ்நாட்டுக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய காஷ்மீரில் பன்னெண்டு சதவீத வழக்கு தான். எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களா? எப்போவுமே குண்டு வெடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் அதிகம் உலவக்கூடிய காஷ்மீர்லேயே நூற்றுக்கு பன்னெண்டு கேஸ் தான் குண்டாஸ் போடுறாங்க. இங்கே சொந்த மக்களை, சொந்த மண்ணில் வாழக்கூடிய தமிழர்களை சௌரியத்துக்கு குண்டாசில் அடைக்கிறது. எவனாவது ஆட்சி அதிகாரத்தை எடுத்து பேசிட்டான் அப்படின்னா உடனே அவனை பிடிச்சி குண்டாசில் போடுறது. ஒரு மீம்ஸ் போட்டான்னா அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுறது. கருத்து சுதந்திரம்னு வாய்கிலேயே பேசிட்டு எவனா ஒருத்தன் ஆட்சியை பற்றி பேசிட்டான்னா அவன் மேலே கேஸ் போடுறது, கஞ்சா கேஸ் போடுறது. இப்படி ஒரு கேவலத்தோட உச்சத்தை ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி அப்படிங்கிற நடந்துட்டு இருக்கு. அவர் உண்மையிலேயே டம்மி தான். ஸ்டாலின் உண்மையிலேயே டம்மி தான். இப்போ இந்த விவகாரத்தெல்லாம் போய் ஸ்டாலின் அவர்கள்ட்ட மைக் போட்டு கேட்டிங்கன்னா அப்படியா தெரியாதே அப்படிம்பாரு, காட்டப்படுறதில்லை. உண்மையிலேயே சவுக்கு சங்கர் மாதிரியான ஒரு நபர்கள் அரசை இடித்துரைக்கிறாங்க. நீங்கள் பண்ண தப்பெல்லாம் இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும், உங்கள் கவர்மெண்ட்டுக்கும் நல்ல பேர் வரும்னு சேர்த்து தானே சொல்கிறாங்க. மணல் கொள்ளையில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, ஊழல் இவ்வளோ நடக்குது, இந்த சைக்கிள் டெண்டர் பிரச்சனை நடந்துச்சு, கள்ளசாராய மரணங்கள் அப்படிங்கிறது நடந்துச்சு. இப்படி பல பிரச்சனைகளை அரசாங்கத்தோட கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகிறார் சவுக்கு. அதை குறையாக பார்க்காம இது எல்லாமே இவ்வளோ பிரச்சனை இருக்கா, இவனை கூப்பிடு என்னன்னு கேளு, இதெல்லாம் உண்மையான எல்லாத்தையும் விசாரி, அவனே கூப்பிட்டு வர சொல்லி விசாரி, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்கப்பா, இனிமேல் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த அரசுக்கே நல்ல பேர் வந்திருக்கும். இதுதானே சவுக்கு பேசுகிறாரு. நான் உங்களை குறை சொல்லையா, சுட்டி காட்டுறேன், அறிவு இருந்ததுன்னா திருத்திங்க, அடுத்த எலெக்ஷன்லேயும் நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தான் சவுக்கு சங்கர் பேச்சை ஒரு நல்ல அரசர் எடுத்துக்கணும், நல்ல முதலமைச்சர் எடுத்துக்கணும். அதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, இடித்தாரே ஏமாறா மன்னன் அப்படின்னு. கெடுப்பார் இல்லானும் கெடுமா, அவனுக்கு கெடுக்க ஆளே தேவையில்ல, அவனே கெடுத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த குறள் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ இதை தானே ஸ்டாலின் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இப்போ savukku வந்திருக்கார். இப்போ savukkuக்கு savukku மீடியாவை தொடங்குறதுக்கு என்ன சவால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, savukku மீடியா செயல்படுறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் ஆகிடும். என்ன காரணம் அப்படின்னா, savukku மீடியா அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கு. இதை கோர்ட்டில் போய் முட்டி மோதி சீலை எல்லாம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாம். ரெக்கவர் பண்ணப்பட்ட அந்த பொருட் சீஸ் பண்ணப்பட்ட அந்த பொருட்களை எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணிடலாம். கேமரா, கம்ப்யூட்டர் இதெல்லாம் ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இது சட்ட போராட்டம் அப்படிங்கிறத நடத்தி உடனடியாக அதை எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வந்துடலாம். அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இப்போ ராஜாபாதர் ஸ்ட்ரீட் டி நகரில் savukku மீடியாவோட ஆஃபீஸ் இருக்குது. அந்த கட்டிட உரிமையாளர் நேரம் மிரட்டப்பட்டிருப்பார், கண்டிப்பாக மிரட்டப்பட்டிருப்பார். அவனை முதல்ல காலி பண்ண சொல்லி, அவனுக்கு வாடகைக்கெல்லாம் விடக்கூடாது இனிமே அப்படின்னு சொல்லி அந்த ஆள் இனிமேல் விட மாட்டான். வேறு வழி கிடையாது. ஏன்னா அது மாநகராட்சி கண்ட்ரோலில் தான் இருக்குது. நாளைக்கு அவன் அப்புறம் தண்ணீர் சப்ளைலேருந்து, குடிநீர்லேருந்து, மின்சாரத்துலேருந்து, ட்ரைனேஜ்லேருந்து எல்லா வேலையும் போய் அங்கே தான் நின்றாகணும். அதனால் வேறு வழி இல்லையப்பா, என்ன ஆளை விட்டுருப்பா, உன்னால் எனக்கு பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லி காலி பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு மேலே savukkuக்கு யாருமே அலுவலகமும் தரமாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்டா இந்த ஆளை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு பெரிய சிக்கல், கவர்மெண்ட்டை நம்ம பயிற்சியறதா, கட்டடம்லாம் தர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை கொண்டு போயிடுவாங்க. இதை எல்லாத்தையும் savukku உடைக்கணும். ஒரு கட்டிடத்தை பிடிச்சு வாடகைக்கு எடுத்து அதன் பிறகு ஊழியர்களை நியமனிக்கணும். சாதாரணமாக ஊழியர்கள்லாம் நியமனம் செஞ்சிட முடியாது. ஏன்னா savukku மீடியாவில் ஒருத்தன் வேலை செய்கிறான் அப்படின்னா அவன் கத்தி மேலே நடக்கிறதுக்கு சமம். அது சாதாரணமாக கண்கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவன் சும்மா ஆஃபீஸை விட்டு இறங்கி வண்டியில் ஏறி உக்காந்தான்னா கூட ஹெல்மெட் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு உடனே பிடிப்பாங்க. அவன் வண்டியவே அவனே செக் பண்ணணும். ஏன்னா என்ன இழையாவது வண்டியில் வச்சுட்டு அவன் மேலேயே கேஸ் போடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அதனால் ரொம்ப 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 savukku மீடியா ஊழியர்கள் கவனமாக இருக்கணுங்கிறதால வேலைக்கும் ஆள் கிடைக்காது. பெற்றவங்க அனுப்ப மாட்டாங்க பிள்ளைங்களை. ஏன் போய் சவுக்கிட்ட வேலை செய்கிற, கேஸு கீசு போட்டு ஒன்றை பிடிச்சிருவானோ, ஐயா கஞ்சா கேஸ் போட்டுருவான், இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா அப்படிங்கிற பயம் இருக்கும். அதனால் ஊழியர்கள் நியமனம் செய்கிறது அப்படிங்கிறது. இப்போ எனக்கெல்லாம் ப என்னெல்லாம் கூப்பிட்டா நான்லாம் தங்கம் தங்கன்னு போய் உட்காந்துக்குவேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டேன். வரட்டும் கேஸ் எது வந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சீரியஸாக சொல்கிறேன். savukku வந்து savukku மீடியாவுக்கு வாப்பா அப்படின்னு ஒரு தகவல் சொன்னால் போதும், நான் போய் உக்காந்துக்குவேன். முத்தலீஃப் பேசுனதை விட, லியோ பேசுனதை விட இன்னும் கூடுதலாக அரசியல் நம்மளால் பேச முடியும். அதை நோக்கி அதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறதையும் செய்வோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா savukkuக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே சவுக்கு சங்கர் அவர்கள் எத்தனை செல்ஃபோன் வச்சுருந்தாலும் சரி, என்ன ஆப்பில் பேசினாலும் சரி, தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பார். எப்படா வழக்கு போடலாம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா நீதிமன்றத்தில் போய் போய் நாலா பக்கமும் செருப்படி வாங்கி வாங்கி பழக்கப்பட்டு போச்சா, அதனால் இவன் ஏன்டா தொட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி போவாங்க. ஆனால் அதுதான் திமுகவுக்கும் நல்லது. ஒழுங்காக மரியாதையாக சவுக்கை விட்டுட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்கிற வழியை பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி savukku கண்டிப்பாக சலங்கை எடுத்து சாட்டு, இல்லைன்னா savukku சாட்டை எடுத்து உங்கள் மேலே வீசத்தான் செய்வார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ savukku பேச வேண்டிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி ரவுடி முத்து சரவணன் என்கவுண்டர் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்த முத்து சரவணனோட என்கவுண்டர் போலி என்கவுண்டரு, பணத்தை வாங்கிட்டு தான் போலீஸ் அவங்கள போட்டு தள்ளினாங்க அப்படின்னு சவுக்கு பேசியிருந்தார். இப்போ தொடர்ச்சியாக நாலு என்கவுண்டர் சவுக்கு உள்ளே போன பிறகு நடந்திருக்கு. திருவேங்கடம், துரைசாமி, காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங்கராஜா, நாலு என்கவுண்டர் நடந்திருக்கு. சேம் ஸ்கிரிப்ட் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக வீடியோவே போட்டிருக்கோம். இப்போ இந்த என்கவுண்டர்களை எல்லாமே சவுக்கு ஆராய்ஞ்சார் அப்படின்னாலே காவல்துறையினர் சவுக்கத்தோட பயப்படுவாங்க. ஏன்னா அரசாங்கம் வந்து காவல்துறையை வச்சு தானே பழிவாங்க நடவடிக்கை எடுக்குது. அரசாங்கம் வந்து கேணி தண்ணி மாதிரி தான், எங்கேயும் ஓடி போயிடாது, எப்போ வேணாலும் போட்டு அடிக்கலாம். திமுக எங்கே ஓட போகிறான்? இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு ஆட்சியில் தானே இருந்தாகணும். எப்போ வேணாலும் துவைச்சு துவைச்சு தண்ணியை தெளித்து தெளித்து திமுக போட்டு வெளுக்கலாம், எங்கேயும் ஓடிட மாட்டான், தப்பு கிடையாது. அதிகாரிகள் அப்பப்போ இடம் மாறிடுவாங்க. அப்படிங்கிறதால இந்த என்கவுண்டர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விவகாரத்தை சவுக்கு முதல்ல வெளுத்தெடுத்தார் அப்படின்னா இவனை போய் தொட்டோம்னா தேவையில்லாமல் நம்மளை சீண்டுவாண்டா அப்படிங்கிறது பயம் இருக்கணும். தவறு செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு நிச்சயமாக அந்த பயம் இருக்கும். நேர்மையானவர்களை விட்டுருங்க, எல்லாருமே தவறானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நேர்மையாளர்களை விட்டுற வேண்டியதான். தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் பயப்படுவாங்க. இந்த மாதிரி பொய் வழக்கு போடக்கூடியவர்கள் நிச்சயமா தவறு செய்யக்கூடிய அதிகாரிகளாக தான் இருப்பாங்க. நேர்மையாக இருக்கிறவன் அரசாங்கமே சொன்னாலும் அந்த இது மாதிரி வேலைகளை செய்ய மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அவிழ்க்கப்படாத பல மர்ம முடிச்சுகளோட இருக்கு. செல்வ பெருந்தகை மேல பகிரங்கமா குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இப்ப செல்வ பெருந்தகை மாதிரி அல்ல கைகளெல்லாம் அரசியலை விட்டு அடிச்சு விரட்டக்கூடிய வேலைகளை சவுக்கு கையில எடுக்கணும். இதை முதல்ல அவர் செய்யணும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கோட இந்த உண்மை தன்மை அப்படிங்கிறத சவுக்கால வெளியே கொண்டு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இப்போ இந்த பத்திரிகையாளர் வாராகி டேவிட்சன் ஆசீர்வாதம் மீது ஒரு வழக்கு போட்டார் அப்படிங்கிறதுக்காக இந்த பாஸ்போர்ட் தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறது நேற்று சவுக்கு சொல்லி தான் எனக்கெல்லாம் தெரியும். எந்த மீடியாவும் பேசலை. நாம தலைநகர் சென்னையில் இல்லை, நம்ம எங்கேயோ ஒரு கிராமத்தில் உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை கூட ஆயிரம் பேர் தான் பார்க்குறாங்க. நான் நல்லா தான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். என்ன தப்பு இருக்குது அப்படின்னு தெரில. அப்படி ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா கூட சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். ஆனால் இந்த மாதிரியான அந்த தரவுகள் நமக்கு தெரியல. தலைநகரில் இருந்தால் தெரிஞ்சிருக்கும். வாராகியை பேட்டி எடுத்து வியூஸ் பார்த்த பல யூடியூப் சேனல்கள் இங்கே இருக்குது. ஆனால் வாராகியோட கைதை பற்றி கூட ஒரு வரி கூட போடலையே. இப்போ சவுக்கு சொல்லி தான் சத்தியமாக எனக்கெல்லாம் அந்த விஷயம் தெரியும். இந்த மாதிரி மறைக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வரக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறத சவுக்கு செய்யணும். முக்கியமாக திமுக கூட்டணியை சல்லி சல்லியாக உடச்சு விடணும். அந்த வேலையை சவுக்கு ஒரு அஜெண்டாவாகவே கையில் எடுக்கலாம். திமுக அழிஞ்சு நாசமாக போகணும், மண்ணோட மண்ணாக போகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாமல் டெபாசிட் இழந்து இவங்க வேண்டா அஞ்சு வருஷம் நாம் ஆட்டம் போட்டோம் அப்படின்னு கூனி குறுகி உட்காரணும். உதயநிதி தோக்கணும், ஸ்டாலின் தோக்கணும், கருணாநிதி குடும்பத்தில் ஒருத்தர் கூட ஜெயிக்க கூடாது. மொத்த திமுகவையும் பொட்டியை கட்டி அடிக்கிற அடியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உக்காரணும். அதுக்கு முக்கியமான வேலை என்னன்னா திமுக கூட்டணியை சல்லி சல்லியாக உடைக்கணும். திமுக கூட்டணி கொத்தடிமை கூட்டணியாக தான் இருக்குது. ஆனாலும் சவுக்கு சங்கர் அதை உடைக்கக்கூடிய வேலையை அஜெண்டாவாகவே செஞ்சு என்னை தொட்ட நீ கெட்டடா அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவோட தோல்விக்கு பாடுபட வேண்டிய ஒரு கட்டாயம் சவுக்கு கிட்ட இருக்கு. அதை சவுக்கு செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ச்சியாக மருத்துவ சிகிச்சைகள் அப்படிங்கிறதுல ஒரு பத்து நாளைக்கு இருப்பார். ஏன்னா சிறையில் அவருக்கு கை உடைக்கப்பட்டுச்சு, அது தொடர்பான விஷயங்களை பார்க்கணும். ஏன்னா அரகுற வைத்தியம் தான் பார்த்துருப்பாங்க, அதை பற்றி உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி அவர் நீரிழிவு நோயாளி அப்படிங்கிறதால அந்த சர்க்கரை பிரச்சனை அது சரிவிதமான அளவில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பரிசோதனை செய்யணும். சவுக்கு செயல்படுறார் அப்படிங்கிறத விட அவரோட உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப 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 அவசியம். அதனால் அவர் அவரோட உடல்நிலையை ஃபஸ்ட்டு பார்க்கட்டும், அதன் பிறகு சமுதாயத்தை பார்க்கட்டும். பாப்பா சவுக்கு மறுபடியும் விளாசுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.